எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றை பார்க்கலாம். Whosoever puts their feet at Shirdi will the sufferings will come to an end. சீரடியில் யார் யார் கால்களை பதிக்கிறார்களோ அவர்களுடைய துன்பங்கள் எல்லாம் மறைந்து போகும் என்கிறார் சாய்பாபா. சாய்பாபா பல குடும்பங்களுக்கு உதவி செய்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாத உண்மை. எனவே தான் சீரடியில் அவ்வளவு கூட்டம் வருகிறது. திருப்பதியில் எந்த அளவிற்கு கூட்டம் வருகிறதோ அதே அளவிற்கு கூட்டம் கிட்டத்தட்ட சீரடியில் வருகிறது. ஏன் அவ்வளவு மக்கள் அந்த கோயிலுக்கு வர வேண்டும் என்றால், சாய்பாபா எல்லோருடைய வாழ்க்கையிலும் தனித்தனியாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் தனித்தனியாக அவர்கள் வாழ்க்கையுடன் கலந்திருந்து அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் சீரடியில் போனால் உடனேயே நம்ம துன்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று எண்ண முடியாது. ஆனால் சீரடிக்கு போனால் ஒரு மன நிம்மதி கிடைக்கிறது, ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கிறது. சாய்பாபா எல்லோருடைய குடும்பத்திற்கும் அவராகவே சென்று வழிநடத்தி செல்கிறார். என்னுடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் சாய்பாபாவை நாங்கள் கூப்பிடவில்லை, அவர் தான் எங்கள் வீட்டுக்குள் வந்தார். எங்கள் ஒவ்வொரு உள்ளத்திலையும் அவரே வந்து அமர்ந்து கொண்டு எங்களுக்கு வழிகாட்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். இது மறைக்க முடியாத ஒரு உண்மை, மறுக்க முடியாத ஒரு உண்மை, மறைக்க முடியாத உண்மையும் கூட. அதே போல் தான் பலருடைய வீடுகளிலும் சாய்பாபா இருந்திருக்கிறார். பலருடைய உள்ளத்திலும் இருக்கிறார், வீடுகளிலும் இருக்கிறார். அத்தனை பேருக்கும் அவர் தனித்தனியே அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். எனவே தான் சீரடியில் அவ்வளோ கூட்டம் வருகிறது. மக்கள் அவரை நம்புகிறார்கள். அதே போல் சாய்பாபா எல்லா மக்களுக்கும் அவர்களுடைய தகுதிக்கேற்ப அவர்களுக்கு தேவையானதை அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. எனவே தான் சாய்பாபா அனைவரையும் சீரடிக்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். சீரடிக்கு வருகிறார்கள் வரவில்லையோ, அவர் அவருடைய மனிதர்களின் உள்ளத்தில் உள்ளே சென்று அவர்களே சீரடிக்கு வரவழைக்கிறார் என்று கூட சொல்லலாம். என்னுடைய வாழ்க்கையில் இப்போ சமீபமாக 20-25 காலமாக தான் நான் சீரடிக்கு போய் வந்து கொண்டிருக்கிறேன். ஒரு 4-5 முறை போய்ட்டு வந்திருப்பேன். ஆனால் போய் வந்ததால் எனக்கு துன்பங்கள் எல்லாம் பறந்து விட்டு சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு கொடுக்கிறார். எங்கள் குடும்பத்திற்கு சாய்பாபா இருக்கிறார் என்ற நம்பிக்கையை எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.